இது வந்து ஒரு இப்போ எப்படி கிறிஸ்மஸ் கேரல் அப்படிங்கிறத வந்து கிறிஸ்டியானிட்டியோட பிரிக்க முடியாதோ, கர்நாடக சங்கீதத்தில் பெரும்பாலான ninety nine point nine percent of the விஷயங்கள் எல்லாமே ஒரு ஒரு ஸ்பெசிஃபிக் இந்து மதத்தோட அந்த தர்மத்தை சார்ந்து இருக்கு.
இருக்கும்.
இது பை கன்ஸ்ட்ரக்ஷன். இது இது வந்து ஒரு சுப்பீரியாரிட்டி இன்ஃபீரியர் அப்படி எல்லாமே இல்லை, இது அதை சார்ந்தது. எப்படி கிறிஸ்மஸ் கேரளை வந்து நம்ம இதுக்கு அசோசியேட் பண்ணுறோமோ அது மாதிரி கர்நாடக சங்கீதங்கிறத பக்தி அண்ட் சில சுவாமிகள் எந்த சுவாமி மேலே பாடப்பட்டிருக்கோ அதை அசோசியேட் பண்ணுறோம். இப்போ லேட்டஸ்ட் நான் மூவி ரொம்ப பார்க்க மாட்டேன், ஜஸ்ட் சேனல் ஃப்ளிப் பண்ணுவேன். பண்ணுறதை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், மொட்டை மாடியில் அதுவும் இளைஞர்கள் தண்ணி அடிக்கிறதா இருந்ததுனாலோ புகை பிடிக்கிறதா இருந்தாலும் பின்னாடி ஒரு கோயில் இருக்கும். எத்தனை பேர் நீங்கள் நோட்டீஸ் பண்ணிருக்கீங்க? இதெல்லாம் தான் நான் சாஃப்ட் பெடலிங்கிறேன். இந்த சாஃப்ட் பெடலிங் கர்நாடக சங்கீதத்துக்கு வந்துட்டு இருக்கு. எப்படி பக்தியை எக்ஸ்ட்ரிகேட் பண்ணி, ஏன்னா எல்லாருக்கும் பட்டவர்த்தனமா சொல்றது இப்போ அவேர் ஆயிட்டாங்கன்னு தெரியுது. இனிமே எக்ஸ்க்ளூசிவ்னு சொல்ல முடியாது, இன்க்ளூசிவ்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா ஆதாரம் கேட்பாங்க.
சென்ற முறை வந்து சங்கீத ஞானரதம் ஒன்றும் பெரிய ஒரு தேர், அது ஒவ்வொரு இடத்துலையும் போயிடுச்சு.
பக்தி தேர்.
ஸோ பக்தி தேர் அதை வந்து சில இடங்களில் வந்து போலீஸ் கூட அனுமதி மறுத்தது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் பார்த்தோம். இந்த டிசம்பர் சீசன் வரப்போகுது, இதுக்கு ஏதாவது ஸ்பெஷல் வேறு ஏதாவது ப்ரோக்ராம் நீங்கள் வச்சுருக்கீங்களா?
சார், போன வருஷம் தேரை நிறுத்த ட்ரை பண்ணாங்க, ஒரு அஞ்சு நாள் நின்னுது.
ம்
கோர்ட்டில் போய் வாடாடி திருப்பி பக்தி தேர் வந்துடுது. அதாவது எந்த போலீஸ் ப்ரொடெக்ஷனோட போனோமோ முதல் நாள், அதே போலீஸ் வந்து நாங்கள் வன்முறைக்குள்ள இறங்கிடுவோமா?
ஆ அந்த போலீஸ்
என்ன சார் பாட்டு பாடுறோம் என்னைக்கு சார் வன்முறையில் இறங்க முடியும்?
பாட்டு ஆ
எனிவே அந்த கூத்தெல்லாம் நடந்தது. பட் சி உங்களுக்கு சப்போர்ட் இருந்ததுன்னா எங்களுக்கும் சப்போர்ட் இருக்குமே, இல்லாமலாம் இருக்கா இருக்காது இல்லை. ஏதோ அது நடந்தது பை காட்ஸ் கிரேஸ். இந்த வருஷம் என்ன பண்ணியிருக்கோம்னு கேட்டதுன்னா, மயிலாப்பூர் நம்ம மகாபெரிவா கோவில் இருக்கு இல்லையா, அந்த கோவிலில் மார்கழி எல்லா நாளும் கார்த்தால ரெண்டு slot, youngsters under forty years, ninety ninety five percent of them, in fact ninety nine percent of them, ஒவ்வொருத்தரையும் ஒரு forty five minutes to one hour ரெண்டு ஸ்லாட் பாட சொல்கிற மாதிரி.
ம் ம் ம்
இதில் பிரபல வித்வான்களும் இசை க கலைஞர்களும் இருக்கா.
ம்
இது எப்படின்னு கேட்டதுன்னா, கார்த்தால பாடுறதே அவள் என்ன கீர்த்தனை பாட போகிறாளோ அந்த கீர்த்தனையோட அர்த்தங்கள் அண்ட் அதோட பேக்ரவுண்ட். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நன்னு பாலிம்பா பாடுறான்னா அந்த கீர்த்தனைக்கு எந்த நேரத்தில் அதை கம்போஸ் பண்ணார், ராராமாயண்டிக்குன்னா எந்த நேரத்தில் கம்போஸ் பண்ணார், ஹிரண்மயம்னா என்ன, ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு சாங் என்ன பாட போகிறாளோ அதுக்கு கான்டெக்ஸ்ட்டை வச்சு மீனிங்கோட வரவாளுக்கு அதை பப்ளிஷ் பண்ணி கொடுக்க போகிறோம்.
ம் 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 ஃபண்டாஸ்டிக்.
இதில் என்ன விஷயம்னு கேட்டதுன்னா, இதே இது பிச்சுப்பிள்ளை ஸ்ட்ரீட்டில் நடக்கிறது. என்ன மயிலாப்பூரில் நம்ம அனுஷம் மயிலை அனுஷம் ட்ரஸ்ட் அவளோட சேர்ந்து நம்ம சங்கீத ஞானமும் என்னோடய ஸ்கூல் யூஎஸில் மணிமோகனம் அகாடமின்னு இருக்குது, மூணு பேரும் சேர்ந்து நடத்துகிறோம்.
ம் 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 ம்
இதில் ரெண்டு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டர் என்னன்னு கேட்டதுன்னா, இதே மயிலாப்பூரில் இப்போ பாடுற கலைஞர்களோட குருவும் சரி பரமகுருவும் சரி, அவளெல்லாம் எத்தனையோ கச்சேரியை கேன்சல் பண்ணிட்டு
ம்
காஞ்சிக்கு கச்சேரி பாட வருவாங்க. என்ன தெரியும், நம்ம
ம். ஏன்னா அங்கே பாடுறது ரொம்ப
புண்ணியம்னுட்டு அங்கே என்ன பைசாவாக கொடுக்க போகிறாங்க, யாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணி வராங்க ஃபஸ்ட்டு என்ன.
புண்ணியம் அப்படின்னு. ம்.
ஸோ அதனால் அங்கே வேன்லாம் நிற்கும், ஸ்டாண்டர்ட் டுவெண்ட்டி அப்போ ஸ்டாண்டர்ட் டுவெண்ட்டியாக மெட்டாடர் நிற்கும், குரூப் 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 குரூப்பாக போவோம். அந்த வித்வான்களோட சிஷ்யர்மார் சிஷ்யனோட சிஷ்யன்மார்கள் அவ்வளோ சந்தோஷமா, ஏன்னா பிஸி சீசன் அந்த மாதிரிலாம் அந்த காலத்துலலாம் கொஞ்சம் ஃபியூ கச்சேரிஸ் தான் நடக்கும்.
ம். ம்.
இப்போது ஆயிரத்தெட்டு சபா இருக்கே, அதெல்லாத்தையும் தாண்டி இந்த வயசுல அந்த டுவெண்ட்டிஸ் தேர்ட்டிஸில் இருக்கிற பசங்க சந்தோஷமா வந்து நான் அர்ப்பணம் பண்ணுறேன் சங்கீதத்தை. டிஸ்பைட் ஆயிரத்தெட்டு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, ஆயிரத்தெட்டு மானிட்டரி ஆப்பர்ச்சுனிட்டிஸும் இருக்குது, அதை விட்டுட்டு சேவை பண்ணுறதுக்காக வரேன் அப்படின்னு சொல்றது வந்து நம்ம நினச்சிட்டு இருக்கோம் ஏதோ இந்த இந்த ஜெனரேஷனில் வந்து ரொம்ப எல்லாம் வேல்யூஸே இல்லை.
ம். ம்.
நூற்றி எண்பது கலைஞர்கள் பாடுறாங்க
ஜென்சிக்கல்.
ஜென்சி என்ன, நம்மளெல்லாம் பூமர் விட்டுருங்க சரியா, ஜென்சி என்ன கலைஞர்கள் அவளோட பிஸி ஸ்கெட்யூலை விட்டுட்டு நான் அர்ப்பணம் பண்ண வரேன் அப்படின்னு சொல்லிட்டுனா அது வந்து சங்கீதங்கிறது வந்து எட்டர்னல் தான்.
ஆ. ஆ. ம்.
இது நீ என்னதான் நம்ம தலைகீழ ட்ரை பண்ணி இது வந்து வெறும் இன்டலெக்சுவல் தான், இது வந்து செக்யூலர் தான் அப்படி இப்படின்னு சொல்லித்தனாலும் என்ன அல்டிமேட்லி எல்லா ஜெனரேஷன்லேயும் முக்காவாசிக்கு மேலே பெரும்பாலான இருக்கிற ஆர்டிஸ்ட்கள் சின்ன வயசோ பெரிய வயசோ இது பகவானை சார்ந்தது தான் அப்படிங்கிற நம்பிக்கையோட ஒரு நன்றி கடனோட தான் அர்ப்பணம் பண்ணுறா.
ம்.
ஸோ அது ஒரு பெரிய விஷயம் சங்கீத ஞானமும் பண்ணுறதுங்கிற விஷயம்.
இப்போ நீங்கள் இந்த பதிலை சொல்லும் பொழுது செக்குலர் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தினால அடுத்த கேள்வி இதை நான் கேட்காம இருக்க முடியல.
ம்
இப்போ சமீபமாக வந்தே மாதரம், ரகுபதி ராஜா ராஜாராம் அந்த பாட்டு நம்ம ரெண்டுமே கேட்டிருக்கோம்.
ம்
ரெண்டையுமே வந்து ஒரு எடிட்டட் வெர்ஷன் தான் பல இடங்களில் பேசியிருக்கோம். அதற்கு காரணம் நீங்கள் சொன்ன அந்த செக்குலரிசம் அப்படிங்கிறாங்க. இப்போ நீங்கள் ஃபுல் வெர்ஷன் அன்எடிட்டட் அந்த ஃபுல் சாங்கு பாடக்கூடிய இனிஷியேட்டிவ் எடுத்திருக்கிறது மாதிரி நமக்கு தெரியுது.
ம் ம்
இதற்கு பின்னால் ஏதாவது ஒரு கோல் இருக்கா?
நிறைய கோல் இருக்கு. நீங்கள் ஆரம்பிச்சதுலேருந்தே ஆரம்பிக்கலாம். அதாவது நான் வந்து அந்த ஃபுல் இதையும் டியூன் பண்ணலை, எதெல்லாம் முக்கியமாக ஒமிட் பண்ணியிருக்காங்களோ ஃபார் அ ரீசன் அதை சரணமாக எடுத்து பாடுறேன்.
ம். ஓகே. உங்க ம். அதே ஓகே.
ஓகே, அது வந்தே மாத்திரம்லையும் சரி, ரகுபதி ராகவ ராஜாராம்லையும் சரி, இப்போ கச்சேரியிலலாம் பாட ஆரம்பிச்சுட்டேன்னா I have made it a point, சீசனில் இருக்கிற எல்லா கச்சேரியிலையும் டெஃபினட்டாக one of the songs I will hundred percent sing தனியார்த்தனம் முடிஞ்சதுக்கப்புறம் அப்படிங்கிறத ஒரு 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 நேத்தியாக வச்சுட்டு இருக்கேன்.
ம். ம்.
இப்போது இந்த நமக்கு எல்லாருக்குமே தெரியும், இது வந்து ஒரு இப்போ எப்படி கிறிஸ்மஸ் கேரல் அப்படிங்கிறத வந்து கிறிஸ்டியானிட்டியோட பிரிக்க முடியாதோ, கர்நாடக சங்கீதத்தில் பெரும்பாலான ninety nine point nine percent of the விஷயங்கள் எல்லாமே ஒரு ஒரு ஸ்பெசிஃபிக் இந்து மதத்தோட அந்த தர்மத்தை சார்ந்து இருக்கு.
பிரிக்கும். இந்த இந்த
இது பை கன்ஸ்ட்ரக்ஷன். இது இது வந்து ஒரு சுப்பீரியாரிட்டி இன்ஃபீரியர் அப்படி எல்லாமே இல்லை, இது அதை சார்ந்தது. எப்படி கிறிஸ்மஸ் கேரளை வந்து நம்ம இதுக்கு அசோசியேட் பண்ணுறோமோ அது மாதிரி கர்நாடக சங்கீதங்கிறத பக்தி அண்ட் சில சுவாமிகள் எந்த சுவாமி மேலே பாடப்பட்டிருக்கோ அதை அசோசியேட் பண்ணுறோம். அப்படி அசோசியேட் பண்ண சுவாமி அவர் மேலே பாடப்பட்ட லைன் எதுக்கு ஒமிட் பண்ணணும்? நம்ம தேசத்துல அது இல்லையாங்க.
ம் ம்
செக்யூலரிசம்னா எல்லாம் தானங்க. செக்யூலரிசம்னா நீ ஆன்டி ஹிந்துவா இருந்ததுன்னா அது செக்யூலர் அப்படின்னா என்னங்க அர்த்தம்? இதுலலாம் வந்து இப்போ நான் திருப்பி I have to bring my background of being an economist who has worked on இந்த மாதிரி caste, female you know empowerment, இதிலலாம் என்னோட பேப்பர்ஸ் இருக்குது, குவான்டிஃபை பண்ணியிருக்கேன். இதெல்லாம் கஷ்டமாக குவான்டிஃபை பண்ணுறதுக்கு that was my specialty. இப்போ நீங்கள் பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன், இது இதுக்கெல்லாம் வந்து ஊன்று கொள்ளணும்னா ரொம்ப ஆனஸ்டாக சொல்லணும்னா நான் ஓக்கா இருந்தவன் தான் சார்.
ம்
ஓகே, கம்ப்ளீட்டாக இடதுசாரியாக இருந்தவன். அதாவது உங்களால் நம்பவே முடியாது என்ன. அதனால வந்து நான் மாறி இருக்கேன்னா இவங்க எப்படி யோசிப்பாங்க, எப்படி இவங்களுக்கு வெறும் கேள்வி தான் இருக்கும், பதிலே இருக்காது, அதை வச்சுட்டு எப்படி இவங்க மைலேஜ் கிரியேட் பண்ணுவாங்க, எப்படி வந்து யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து பைசாவை தூண்டிலாக போட்டு இவங்க சைடில் வர வைக்க முடியும்.
வயசு
ரொம்ப இதுவாக சொல்லணும்னா இந்த கொரோனா இந்த மாதிரி சமயத்துலலாம் நிறைய ஹெல்ப் பண்ணிடுவாங்க.
ம்
அப்போ அந்த மனிதாபிமானத்தில் நம்ம வந்து அதில் நம்ம வந்து அப்படியே பிரம்ம பிடிச்சி கிடப்போம், டைட் எய்டு மாதிரி அது.
ம்
ஓகே, ஸோ அந்த சமயத்தில் அதுக்கப்புறம் அவங்க அவங்களோட சில விஷயங்களுக்கு நம்ம கட்டுப்படுவோம் நம்மளோட மனிதாபிமானத்தினால.
ம் ம்
அதனால எனக்கு உடன்பாடு இருக்குன்னு அவசியம் இல்லை. இப்படி சேர்க்கப்பட்ட கூட்டம் தான் முக்காவாசி கூட்டம். என்ன ஒரு உபகாரம்னு ஒன்று பண்ண போயிட்டு அது உபகாரம் அஜெண்டாவோட தான் இருக்கும், அது நமக்கு அப்போ தெரியாது.
ம்
They will always be ahead of the curve. புரியுறதா? ஆறு வருஷம் ஏழு வருஷம் முன்னாடி இப்போ நான் பேசிட்டு இருக்கேன்னா இப்போ இது வந்து அவங்க வந்து ஆறு வருஷம் முன்னாடி யோசிச்சு வச்சிருப்பாங்க.
ம்
இப்போ செவன் இயர்ஸ் கழிச்சு நடக்கிறதுக்கு உண்டான விஷயம் போயின்னு இருக்கு, நம்ம தான் கேட்சப் பண்ணிட்டு இருப்போம். புரியுறதா? அந்த மாதிரி நடக்கிற விஷயம். இப்போ நான் எதுக்கு வரேன்னு கேட்டதுன்னா, ஆர்டிஸ்ட் எப்படி வந்து இந்த ஒரு சித்தாந்தத்துக்கு ஃபாலோ ஆகுது, அது செக்யூலரிசம்ங்கிற ஒரு பிராக்கெட்ல எப்படி வருது, அண்ட் ஆஸ் அ ரீசர்ச்சர் எனக்கு இது எப்படி அஃபெக்ட் ஆயிருக்குன்னு பார்த்ததுன்னா, இந்த லாஸ்ட் ஒரு செவன் ஆர் எயிட் இயர்ஸ் நான் அந்த ஓக்கிசம்லேருந்து வெளியில் வந்ததுக்கப்புறம் நான் கண்டுபிடிச்சதெல்லாம் என்னன்னு கேட்டதுன்னா, இப்போ அது ரொம்ப பட்டவர்த்தனமாக தெரியுது நம்ம தமிழ் மூவிஸில் தெரியும்.
ஆ பாடம்
என்ன அதாவது வந்து ஒரு ஒரு ஹார்ட் கோர் ஆர் ஒரு ரொம்ப ட்ரெடிஷ்னல் ஹிந்து அப்படின்றதுனா அவனுக்கு வைசஸ் இருக்கிற மாதிரி தான் போர்ட்ரே பண்ணுவாங்க. ஈதர் மூணு நாள் கல்யாணம் பண்ணிட்டா மாதிரி, சின்ன வீடு வச்சுட்டு இருக்கிற மாதிரி, இல்லை அவன் ஏதாவது காரில் போச்சுன்னா ஒருத்தனுக்கு அடிபட்டதுன்னா இல்லை இல்லை நான் பூஜை பண்ணுறேன் அதனால நான் அவனை தொட மாட்டேன், அதான் மனிதாபிமானம் இல்லாதவன்.
இல்லாதவன்
அதாவது என்னெல்லாம் அசோசியேட் பண்ண முடியுமோ மனிதாபிமானமற்ற விஷயங்கள் அது எல்லாத்தையும் அந்த பக்தி இந்து பக்திமானோட தான் அசோசியேட் பண்ணுவாங்க.
பக்திமானோடு சேர்த்து
யாரோடையும் பண்ணக்கூடாது. நான் இப்போ உடனே கேள்வி கேள்வி கேட்க போறது இல்லை. இதே நீ வந்து ஒரு இமாமுக்கு பண்ண, இதே நீ வந்து ஒரு ஃபாதருக்கு பண்ண, ஃபாதர் வந்து ஒரு கொலை பண்ணா மாதிரி நீ காட்டேன் அப்படின்னு நான் கேட்க போறது இல்லை. அதுக்கு மேல ஒரு அபத்தம் கேள்வி கிடையவே கிடையாது. பட்
எனக்கு ஏன் பண்ற அப்படிங்கிறது
அவ்வளோதான். நீ செக்யூலரா இருக்கனா எல்லாத்தையும் சமமா பாக்குறவன் தான் செக்யூலர். ஆன்டி ஹிந்துவா இருக்கிறவன் பேர் செக்யூலர் இல்லை. என்ன அதே நீங்க பாருங்க, சமுதாய சீர்திருத்தவாதி அப்படின்னுட்டு காமெடியும் சரி, என்ன மெசேஜ் இருக்கிற மாதிரியும் சரி, வெறும் ஹிந்துயிசமை மாத்திரம் தான் அட்டாக் பண்ணுவாங்க. என்ன ஒன்றும் இல்லை சார், ஒரு ஒரு மூவியில் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. ஒரு மூவியில் திருவையாருக்கு போகிற மாதிரி, அதில் ஒரு அம்மா கொஞ்சம் குண்டா இருக்காங்க. என்ன இதில் இவர் கருத்து சொல்கிறாராம், இவர் கருத்து சொல்கிறவர் ஒருத்தர், என்ன ஒரு காமெடியன், சரக்கு ரயிலில் ஏறுறவங்க ஏறுற லக்கேஜ்லாம் வந்து சாதாரண பேசஞ்சர் ரயிலில் ஏறுறது. இதே ஒரு அம்மா புர்கா போட்டுட்டு இருந்தாலோ ஒரு நன்னோ ஒரு ஓவர் சைஸ்டாக ஒரு அம்மா இருந்ததுன்னா இவருக்கு சொல்ல முடியுமா? இல்லை இந்த இந்த போர்டு இருக்கே, அது பேர் என்ன, இந்த சினிமாக்கு இந்த சென்சார் போர்டு விட்டுருவாங்களா?
பெண் இந்த சென்சார் போர்டு
அப்போ உனக்கு மியூசிஷியன்னா அவ்வளோ கேவலம், இந்துனா அவ்வளோ கேவலம், ஆனால் நீ பேசுறது சமுதாய சீர்திருத்தத்தை பற்றி என்ன, ஆனால் நீ இருக்கிறது ஆன்டி ஹிந்து, ஆனால் பார்க்குற படம் பார்க்குறவங்க ஹிந்துஸ், சென்சார் போர்டில் இருக்கிறவங்க ஹிந்துஸ். இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கோம் சார். என்ன இதே பெரியார் பாட்டை பாடுறார், நிறையா பேர் நிறையா பேர் பாடுறாங்க. அவர் தான் தமிழ் வந்து காட்டு மிராண்டித்தனமான ஒரு பாஷன்னு சொன்னவராச்சே. அப்ப அவரை பத்தியே புகழ்ந்து தமிழ்ல பாடுறிய, அப்ப எங்க போச்சு? அதே அது எங்க எந்த ஸ்டேஜ்ல, அந்த ஸ்டேஜ்ல பின்னாடி கணபதியும் ராமரும் இருக்கார்.
ஆ
அந்த ராமரை தானே செருப்பா அடிச்சுங்க நீங்க. என்ன இதெல்லாம் முரண்பாடு இல்லையா?
ஆக்சிமான்
என்ன இன்னைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா எங்க எங்க ரோட்ல அம்மன் கோயில நான் அந்த ஆட்டோக்காரர்கிட்ட கேட்டேன், அம்மன் கோயில் கழித்தா மாதிரி பெரிய பெரியார் போட்டோ இருக்கு. நான் கேட்டேன், சார் இது மசூதி பக்கத்துலயோ இல்லை தேவாலயம் பக்கத்துல நீங்கள் வச்சு பார்த்துருக்கீங்களா? இல்லையா சார், பார்த்தது இல்லையா சார். அதனால என்ன சார் அப்படின்னு. இல்லை, இவர் வந்து சாமியே இல்லைன்னு சொல்றா சொல்றவர் இவர், ஆனால் கோயில் ப கோயில் மாத்திரம் பக்கத்தில் வச்சிருக்கீங்களே, எல்லா இடத்துலையும் வைக்க வந்து உங்களுக்கு அனுமதி கிடைக்குமா?
ம். ம்.
ஐயோ அதெல்லாம் விட மாட்டாங்க சார். சரி யோசி, அது போகிறோம் என்ன.
ம்.
ஸோ இந்த முரண்பாடுகள்லாம் எனக்கு வந்து அப்போல்லாம் நல்லா தெரிய ஆரம்பிச்சிடுது. அப்போதான் இந்த கொஷின்ஸ்லாம் வருது. இப்போவும் பாருங்க, இப்போ லேட்டஸ்ட் நான் மூவி ரொம்ப பார்க்க மாட்டேன், ஜஸ்ட் சேனல் ஃப்ளிப் பண்ணுவேன். பண்ணுறதை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மொட்டை மாடியில் அதுவும் இளைஞர்கள் தண்ணி அடிக்கிறதா இருந்ததுனாலோ புகை பிடிக்கிறதா இருந்தாலும் பின்னாடி ஒரு கோயில் இருக்கும். எத்தனை பேர் நீங்கள் நோட்டீஸ் பண்ணிருக்கீங்க? இதெல்லாம் தான் நான் சாஃப்ட் பெடலிங்கிறேன். இந்த சாஃப்ட் பெடலிங் கர்நாடக சங்கீதத்துக்கு வந்துட்டு இருக்கு. எப்படி பக்தியை எக்ஸ்ட்ரிகேட் பண்ணி, ஏன்னா எல்லாருக்கும் பட்டவர்த்தனமா சொல்றது இப்போ அவேர் ஆயிட்டாங்கன்னு தெரியுது. இனிமே எக்ஸ்க்ளூசிவ்னு சொல்ல முடியாது, இன்க்ளூசிவ்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா ஆதாரம் கேட்பாங்க, இதனாலதான்னு சொல்லு அப்படின்னு கேட்கறதுக்கு எல்லாருக்கும் இப்போ உரிமை வந்துடுது, எல்லாருக்கும் இன்ஃபர்மேஷன் இருக்கு சார். சரியா? ஸோ இந்த சாஃப்ட் பெடலிங் தான் நடந்துட்டு இருக்கு. இந்த செக்யூலரிசம்ங்கிற பேர்ல ஆன்டி ஹிந்து ஆன்டி தார்மிக் ஆக்டிவிட்டீஸ் நடந்துட்டு இருக்கு. புரியுறதா? இதெல்லாம் வோக்கலைஸ் பண்றதுனால தான் இந்த சாஃப்ட் பெடலிங் வந்துட்டு இருக்கு. இதுதான் இதோட பேக்ரவுண்ட்.
ஸோ இப்போ நீங்கள் இந்த இனிஷியேட்டிவ் எடுத்து பண்ணுறீங்க, செக்குலராக கர்நாடக சங்கீதத்தை மாற்றுவதற்காக இவங்க பக்தி அதுலேருந்து ஒரு ஒரு அந்த விஷயங்கள்லாம் செய்கிறீங்கன்னு. இப்போது உங்களை மாதிரியான இளைஞர்கள், இப்போ நீங்கள் இனிஷியேட்டிவ் எடுத்து சொல்கிறீங்க, அந்த அனுஷம் ட்ரஸ்ட் அவங்க பண்ணக்கூடிய பல விஷயங்கள் இதெல்லாம். இப்போ இதையெல்லாம் பார்த்துட்டு இருக்கக்கூடிய மற்ற கர்நாடக கலைஞர்கள் இப்போ உங்களுடைய இந்த இனிஷியேட்டிவை முதல்ல எப்படி பார்க்கணும், அவங்களுடைய இந்த டிசம்பர் சீசனில் அவங்களுடைய பங்களிப்பாக என்ன இருக்கணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
ஒன்று சொல்கிறேன் சார், எல்லா கர்நாடக சங்கீத வித்வான்களும் ஓப்பனாக வெளியில் வர மாட்டாங்க. இப்போ நடந்துட்டு இருக்கு, இப்போ ஓப்பனாக வர ஆரம்பிச்சுட்டாங்க. Because தாங்க முடியல அவங்களால, இந்த ஹிப்போக்ரஸி தாங்க முடியல. இதான் சொன்னேனே, ஒருத்தருக்கு அவார்டே பொலிட்டிக்கல் ப்ரெஷர்னால வந்துட்டு இருக்கு அப்படின்னு ஓப்பனாக இன்னொரு ஒரு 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 வித்வானே சொல்கிற அளவுக்கு இப்போ எல்லாம் வந்தாச்சு.
ம். ம்.
ஸோ அந்த விதத்தில் நிறையா மாறின்னு இருக்கு. பட் என்னன்னு கேட்டதுன்னா, எனக்கு என்ன அப்படிங்கிற ஜெனரேஷனில் இருக்கிற ஆர்டிஸ்ட் அவங்க வந்து அவங்க சொல்லித்தனா லட்சக்கணக்கான பேர் கேட்பாங்க. பட் அவங்க பெருசாக பேசுறதில்ல. அது வந்து ஒரு ஒரு பெரிய பிட்ஃபால் தான். அது நிற்க இப்போ சாதாரண காமன் மேன் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டதுன்னா நிறைய விஷயங்கள் பண்ணலாம். ஒன்று, இந்த மாதிரி ஒரு எந்த மாதிரி சித்தாந்தத்தை நம்ம வந்து ஆதரிக்கிறோம் அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ நான் ஒரு ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் எக்ஸாம்பிள் சொன்னேன் தெரியுமா? என்ன, நம்ம பைசா கொடுக்குறோம், இட்லி சொல்கிறோம், எங்கள் அப்பா அம்மா பற்றி என்ன சொன்னால் என்ன அப்படிங்கிறது தப்புங்கிறது இல்லை. பட் எங்கள் அப்பா அம்மாவை பற்றி டிஃப்ரெண்ட்டாக பேசுகிறவங்க ஒருத்தனுக்கு நான் எதுக்கு ஏன் பைசாவை தரணும்?
ம்.
அப்படிங்கிற ஒரு பர்சனல் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறது ஒவ்வொரு ரசிகர்களுக்கும் டெஃபினட்டாக இருக்கலாம். அவேர்னஸ் கிரியேட் பண்ணலாம். கூட இருக்கிறவங்ககிட்ட ஒன்றும் இப்போ நான் சொல்கிறேனே, இப்போ எத்தனை பேருக்கு இதை பற்றி யோசிச்சிருப்பாங்க? இப்போ வர எல்லா சீனும் மொட்டை மாடின்னு ஒரு சீன் வந்தோன்னா பின்னாடி கோயில் இருக்கும், தண்ணி அடிச்சுட்டு இருப்பாங்க. ஒன்றும் இல்லை சார், நியூஸ் வருது தீபாவளி முடிஞ்சதுக்கப்புறம். நான் சின்ன வயசுல இருக்கும்போது என்னென்ன அப்போல்லாம் black and white T V, T V கிடையாது, டிவி வந்ததுக்கப்புறம் பிளாக் அண்ட் ஒயிட் டிவி நியூஸில் வரும்போது தீபாவளி முடிஞ்சதுக்கப்புறம் சொல்லுவாங்க எந்தெந்த கோயிலுக்கு யாரெல்லாம் எந்தெந்த பக்தர்கள் போனாங்க, அது மாதிரி ஏதாவது ஒன்று வரும். காலடைவில் என்னாச்சு, எந்தெந்த ஷாப்புக்கு போகிறாங்க, என்ன மாதிரி வாங்குறாங்க. இந்த வருஷம் என்ன தெரியுமா, லிக்கர் சேல்ஸ் எழுநூறு கோடி
லிக்கர் கோடி.
தீபாவளினால. இந்த மாதிரினா சீரடைவு வந்துட்டு இருக்கு. என்ன இந்த அவேர்னஸ் நமக்கு வர வேண்டாமா? இப்போ நான் வந்து ஒரு மியூசிஷியனோட எக்ஸாம்பிள் கொடுத்தேன். எத்தனை காமெடி சீன்ஸ்ல வந்து தம்புராவை உடைக்கிற மாதிரி வருது. என்ன அதெல்லாம் ஒரு ரசிகர்களா நம்ம அனுமதிக்க கூடாது. ஒரு மியூசிஷியனை பத்தி கேரக்டரைசேஷனை வந்து அசாசினேட் பண்ணா அதை பொறுத்துன்னு இருக்கக்கூடாது. Least that we can do அந்த படத்தை நான் பார்க்க மாட்டேன்னு சொல்றது.
பார்க்கணும்.
நம்மளோட பைசா அதுக்கு போவேனா சார்? என்னோட டிக்கெட் விலை இரநூறு ரூபாயோ முந்நூறு ரூபாயோ what ever it is, ஏன் முந்நூறு ரூபாய் நான் எதுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணணும்? அதே மாதிரி ஏன் முந்நூறு ரூபாய் எதுக்கு நான் ஒரு கச்சேரிக்கு போடணும்? அந்த கச்சேரியில் இருக்கிறவர் என்ன ஆர் இருக்கிறவங்க or entire set of people என்ன
இப்போ சாரி ஃபார் the interruption.
ம்
இப்போ நான் நான் கேட்கிற பார்க்கிற ஆட்களே சொல்லும் பொழுது நீங்கள் சொல்கிற அந்த ஒரு குறிப்பிட்ட கலைஞர்லாம் எப்படி இருக்காங்கன்னா, ஆயிரம் பேசுகிறான்ப்பா, ஆனால் அவனோட இந்த அந்த மியூசிக்கல் அந்த இன்டெப்த்து நாலேஜ் அதை பார்க்கும்போது அதை என்னால் கேட்காம இருக்க முடியல, அவன் கச்சேரிக்கு போகாமல் இருக்க முடியலன்னு ஒரு இது வருதே, அதை என்ன பண்ணுறது?
அதை தான் சார் நான் சொல்கிறேன். ஸோ இப்போ தான் அதான் நான் சொல்கிறேனே, பிரமாத சாப்பாடு நான் சாப்பிடலாம் சார் ஒரு ரெஸ்டாரண்ட்டில் போயிட்டு. நான் வந்து அதை டிரான்சாக்ஷனாக பார்க்கலாம் ஆர் ரெஸ்பான்சிபிள் டிரான்சாக்ஷனாக பார்க்கலாம். இது ரெண்டு தான் இருக்குது. இதில் எது கரெக்டு எது தப்புங்கிறதுல வந்து யாருக்கும் சொல்கிறதுக்கு அதிகாரமும் கிடையாது. அதில் வந்து அதில் ஒரு ஒப்பீனியன் இருக்கிறதே டிஃப்ரெண்ட்டான விஷயம். நான் கேட்குறது ரொம்ப சிம்பிள், உனக்கு எது ஜாஸ்தி நீ வேல்யூ பண்ணுற?
ஜாஸ்தி.
எங்கள் அப்பா அம்மா எங்கள் அப்பா அம்மாவை பற்றி பேசுகிற துர்வார்த்தைகள் உனக்கு பாதிக்கிறதா, இல்லை நாங்கள் சாப்பிட்ற இட்லி தோசை உன்னை பாதிக்கிறதா அப்படிங்கிறது வந்து ஒவ்வொருத்தரோட வேல்யூ வெவ்வேறு மாதிரி சார். என்னோட ரிலேஷன்ஷிப் எங்கள் அப்பா அம்மா ரொம்ப ஸ்ட்ரெயின்டாக இருக்கிற சமயத்தில் சார் நன்னா ஆச்சு, நான் இன்னும் நாலு இட்லி அடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி நான் போகலாம். பட் பொதுவாக ரெஸ்பான்சிபிள் கன்சம்ஷன்னு ஒன்று இருக்குது. மார்க்கெட் எக்கானமியில் டிஃபைன் பண்ண முடியாதது தான். இத்தனை பேசுகிறாங்களே மியூசிஷியனும் அவளோட ஃபிலாசபியை நான் வந்து ஐசோலேட் பண்ணி பார்க்க போகிறேன் அப்படின்னு பேசுகிற நிறைய பேர் வந்து டெஸ்லா கார் வாங்கலை வெளியூரில் இருக்கிறவங்க. கேட்டதுன்னா எனக்கு ஈலான் மஸ்கோட ஃபிலாசபி பிடிக்கல அப்படிங்கிறாங்க. ஆனால் இதே கேள்வியை கேட்குறாங்க, பாட்டு பிரமாதம் சார், ஃபிலாசபி நான் எதுக்கு பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. இந்த முரண்பாடை நான் எங்கே போய் சொல்றது?
என்ன? ஸோ இப்போ இப்போ திருப்பி நான் வரேன். அதாவது வந்து நிறையா ஆதாரமற்ற சில குற்றச்சாட்டுகள் சங்கீதக்காரர்கள் பேர்ல வைக்கும் போது அந்த சங்கீதக்காரர்களை கைவிடாம இருந்ததுல நானும் ஒருத்தன். என்ன, அதனால சங்கீதக்காரர்கள் எல்லாரும் யோகியர்களா? சங்கீதக்காரர்கள் மனிதர்கள், புரியுறதா? ஸோ மனிதர்களுக்கு உண்டான வீக்னஸ் என்ன இருக்கோ அதெல்லாம் இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம்.
வீக்னஸ்
பட் ஆதாரம் அதுக்கு இல்லாத போது அந்த சமயத்துல ஒரு சங்கீதக்காரன் ஒரு சபால பாடலாமா வேண்டாமாங்கிறத தீர்மானிக்கிறது சங்கீதம் இல்லை, வேற ஏதோ ஒண்ணு, அவனோட கேரக்டர் அப்படின்னு பேசுற இவங்க என்ன சங்கீதத்தையும் கேரக்டரையும் பிரிச்சு பாரு அப்படின்னு சொல்லித்தனா அதுவும் ஒரு முரண்பாடு தானே.
இவர்கள் இப்போ
ஆதாரமற்ற ஒரு விஷயத்தையே இப்படி சொல்லும் போது ஆதாரத்தோட நான் சொல்றேன், அப்ப நம்ம பிரிச்சு பார்க்க வர்றது முக்கியமான ஒரு விஷயம் இல்லையா அது? இது எல்லாத்துக்கும் மேல ரொம்ப திருப்தி தரக்கூடிய ஒரு விஷயம் இந்த லாஸ்ட் ஒரு வருஷத்துல, எஸ்பெஷலி சமீப காலம் லாஸ்ட் ஃபியூ மந்த்ஸ்ல இருபது டுவெண்ட்டீஸ்ல இருக்கிற பசங்க அண்ட் ஏன்னா பதினாறு பதினேழு வயசுக்கு கம்மியாக இருக்கிற பசங்க ரொம்ப தெளிவாக இருக்காங்க, அவங்கள அசைக்கவே முடியாது. என்ன இந்த குழம்பின்னு இருந்தவங்க எது கரெக்டு எது தெரியல, அப்படியே ஓ இது இது புதுமையா அப்படின்னுட்டு அதில் அதில் இருக்கிற போலித்தனத்தை பார்க்காம இருந்தவங்க வந்து டிப்பிக்கலி இந்த டுவெண்ட்டீஸ் அண்ட் ஏர்லி தேர்ட்டிஸ் இருந்தவங்க தான்.
ம் ம்
அதில் நிறையா பேர் என்கிட்டயும் என்ன மாதிரி இருக்கிற சில ஆர்டிஸ்ட்கிட்டையும் ரீச் அவுட் பண்ணி, சார் இத்தனை நாள் இந்த சைடு எங்களுக்கு புரியாமல் இருந்தது, என்ன நீங்கள் சொல்ல வரேன்னு இப்போ நிறையா புரிய ஆரம்பிச்சிருக்க நிறையா விஷயத்தில் அப்படிங்கும் போது அது ரொம்ப திருப்திகரமாக இருக்குது.
ம்
நிறையா பேர் இது வந்து இந்த சைடா நீ அந்த சைடா நீ அப்படிலாம் இல்லை, எல்லா சைடும் இருக்குங்கிற அவேர்னஸ் அவங்களுக்கு இருந்தா போதும். அதுக்கப்புறம் என்ன சைடு வேணுமோ யார் வேணுமோ சூஸ் பண்ணிக்கலாம் சார். கையை பிடிச்சி யாராலையும் இழுக்க முடியாது. ஏன்னா அது ஒவ்வொருத்தரோட டேஸ்ட் அது. பட் இந்த சைடு ஒன்று இருக்குங்கிறது பேசுறதுக்கு நாலு பேர் வேணும். அதுக்கப்புறம் என்ன வேணுமோ யார் வேணுமோ சாய்ஸ் இருக்கணும். இது சுதந்திர நாடு சார், யார் வேணாலும் என்ன வேணாலும் ஒரு ஒரு சாய்ஸ் எடுத்துக்கலாம். பட் இந்த நிறையா பசங்க சார் இந்த மாதிரி ஒரு சைடு இருக்குங்கிறது இப்போ எங்களுக்கு நிறையா தெரிய வருது அப்படின்னு இப்போ ஒரு ரொம்ப ரீசெண்டாக யூஎஸ்ல எத்தனை பசங்க சொல்லுது. அந்த பசங்களை முதல்ல நான் சொன்னேன், வாங்கப்பா நீங்கள் வந்து பாடுங்க அப்படின்னு இந்த மயில அனுஷம் டெஸ்ட்ல.
மைலேஜ்.
ஸோ அது ரொம்ப திருப்திகரமான ஒரு விஷயம். உங்களை மாதிரி இந்த மாதிரி மீடியா நீங்கள் இந்த மாதிரி நியூஸை கொண்டு போகிறதும் அது ஒரு பெரிய சேவையாச்சே சார். இல்லைன்னா நான் மாத்திரம் நாலு பேர்கிட்ட சொல்றது எப்படி, ஓ நாலு லட்சம் பேர்கிட்ட சொல்றது எப்படி?
ஸோ ஈகோ சிஸ்டம் அதனுடைய ஆதரவோடும் பொலிட்டிக்கல் ஆதரவோடும் பல தடைகளையும் சவால்களையும் தாண்டி இது போன்ற இனிஷியேட்டிவ் எடுத்து நீங்கள் சொல்கிறது மாதிரி இந்த நீங்கள் என்ன சொன்னீங்கன்னா ஓக்கிசத்துலேருந்து நீங்கள் வெளியில் வந்திருக்கேன்னு சொல்கிறீங்க.
ம்
ஆனால் அந்த கர்நாடக இசையில் ஒரு ஓக்கிசத்தை கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கிறவங்களுக்கு எதிராகவே நீங்கள் இப்பொழுது போராடக்கூடிய அந்த ஒரு சூழல் இருக்கிறதையும் பார்க்க முடியுது.
சார், இந்த சேலஞ்ச் எப்படின்னு கேட்டதுன்னா, அதான் ரீசெண்டாக ஒருத்தர் என்கிட்ட சொன்னார், ஒரு வயலின் வாசிக்கிற ஒருத்தர், ஒரு இளைஞர். அவர்கிட்ட சார் சார் அண்ணா இது மாதிரி ஒரு ரெண்டு மூணு பேர் பேசிட்டு இருந்தா நீங்கள் வந்து இந்த மாதிரி பேசுறதுனால உங்களுக்கு ஒரு மைலேஜ் கிடச்சிருத்துண்ணா அப்படின்னு பேசிட்டு இருந்தா அப்படின்னா. நான் சொன்னேன், அவர் புத்திசாலியாக இருந்தால் என்ன பண்ணியிருக்கணும், மைலேஜ் கிடைக்கிறதுன்னு தெரியறதில்ல, பேசட்டுமே தைரியமா.
நீ பேசுறதுன்னு ஆ ஆ
என்ன இதுலனால எத்தனை கஷ்டம், எத்தனை இடத்துல வந்து கஷ்டங்கள் சேலஞ்சஸை சந்திக்கிறோங்கிறது வந்து முட்டை போட்ட கோழிக்கு தான் வலி தெரியும் அப்படின்பா.
ம்
என்ன வெளியிலேருந்து பேசுறது ரொம்ப ஈஸி. முதல்ல வெளியில வந்து பேசுறதுக்கே முதல்ல ஒரு திராணி வேணும், அதுக்கும் ஓரளவு வந்து ஒரு ஒரு ரெஸ்பெக்டபிலிட்டி வேணும். சும்மா யார் பேசினாலும் கேட்க கேட்டுற போகிறது இல்லை. ஸோ அதுக்கு முதல்ல தன்னை தயாரிச்சுக்கணும்.
சரி.
அந்த இளைஞர்கள்கிட்ட இது மூலமா நான் சொல்ல விரும்புறது அதுதான். என்ன பேசுறதை பத்தி இல்லை, தைரியமா பேசுங்க. இன்ஃபேக்ட் நீங்க பேசுறதா இருந்தா தயவு செய்து பேசுங்கோ. அந்த சமயத்துல நான் வந்து கேதாரகோலை தோடி பாடி நான் அதுக்கு யூஸ் பண்றேன்.
ம்
என்ன வேலையெல்லாம் விட்டு வந்தது நான் இதுக்கு தான், என்ன சங்கீதம் பாடுறதுக்கு, இது பேசுறதுக்கு இல்லை.
ம் ம் எல்லாரும்.
ஸோ உங்களால முடிஞ்சதுன்னா தயவு செய்து வந்து பேசுங்கோ. மைலேஜும் கிடைக்கிறதுன்னு சொல்றேன், எல்லா மைலேஜும் எடுத்துங்கோ.
ஸோ நாம் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக ரசிகர்களுக்கும் உங்களை போன்ற கலைஞர்களும் அவங்கள புரிஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கர்நாடக இசையிலிருந்து பக்தியை பிரிக்க முடியாது. பக்தியை பிரித்தால் அது கர்நாடக இசையாகவே இருக்காது.
இசை இசை இசைக்கு எந்த இதுவும் தேவையில்லை சார். கர்நாடக இசைன்னு குவாலிஃபை பண்ணிட்டுனா அதுல பக்திங்கிறது தான் கோர்.
கர்நாடக இசைக்கு அதான் அது பக்தி கோர் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கீங்க. இதை ரசிகர்களும் புரிந்து அவங்க ஒரு ரெஸ்பான்சிபிள் ரசிகர்களாக இருப்பார்கள் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் நமக்கு இருக்கிறது. ஏன்னா ஸ்ரீ டிவியை பார்க்குறவங்க வந்து சாதாரண ரசிகர்கள் கிடையாது. நீங்கள் ஒரு ஆக்டிவிசமாக மாறணும்னு நினைக்கிறீங்க. உண்மையிலே அவங்க வந்து இது சம்பந்தமாக பல பேருக்கு மெசேஜ் அனுப்புவாங்க. இந்த நல்ல விஷயத்தை கொண்டு போகிறத
அவேர்னஸ் இருந்தா கரெக்ட் சார். ஆக்டிவிசம்ங்கிறது கூட அதெல்லாம் பெரிய வார்த்தை சார். நான் அவேர்னஸ் தான் சொல்றேன்.
அவேர்னஸ் அஜெண்டா
ஏன்னா நான் ஆக்டிவிசம் தான் அஜெண்டா மாதிரி போயிடும். இது அஜெண்டாவே கிடையாது. இந்த சைடு ஒண்ணு இருக்குங்கிற அவேர்னஸை கிரியேட் பண்றோம்.
இருக்கு. இந்த விழிப்புணர்விலே ஸ்ரீ டிவி நேயர்களும் பங்கெடுப்பார்கள் அப்படிங்கிற உத்தரவாதத்தை உங்களுக்கும் சொல்லிட்டு இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
ரொம்ப சந்தோஷம் இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தந்ததுக்கு. நமஸ்காரம்.